அல்லேலூயா. அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுங்க. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு சென்று ஜெயிப்பதற்கு முன்பதாக யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல விசுவாசத்தோடு சொல்கிற வார்த்தை தான், உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே அருமையான இந்த கொரோனா நேரத்துல இந்த அருமையான கூடுகை ஆரம்பிக்கப்பட்டது. இதை குறித்து சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு நேரம் போகாது. ஆனால் ஒரு ரெண்டு காரியங்களை மாத்திரம் நான் ஒரு ஐந்து நிமிடத்தில் சொல்லும்படியாக வாஞ்சிக்கிறேன். முதலாவதாக, நமக்கு இந்த கூடுகையில கலந்து கொள்வதன் மூலமாக ஒரு ஜெப ஐக்கியம் நமக்கு எனக்கு கிடைத்தது. எனக்கு கிடைத்த அந்த நன்மைகள் நான் சொல்லுகிறேன். சோதரம். ஏன்னா நமக்கு சபை இருக்குது, சபைக்கு நமக்கு அவ்வளவு ஒரு ஐக்கியம் கிடையாது. எல்லாரும் சோதனையா, செய்தி நல்லா இருந்ததுயா, எப்ப ஊழியத்துக்கு கொண்டு போறீங்கயா, அப்படியே ஒரு இடைவெளி நம்ம போகக்கூடிய சபைக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியம். ஜெபிக்க ஜெபிக்கன்னு சொல்லுவாங்க, எத்தனை பேர் ஜெபிக்கிறாங்களோ அது சொல்ல முடியாது. ஆனா ஊழியரா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் அந்த அளவுக்கான பிசாசினுடைய நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் ஒவ்வொரு நேரமும் இருக்குது. இதிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஜெபம் ரொம்ப முக்கியம். சில நேரத்தில் பலவீனத்தினால நாம கூட ஜெபிக்காம இருக்கலாம், ஜெபிக்கிறேன்னு சொன்னவங்க ஜெபிக்காம இருக்கலாம். அதனால சில பிரச்சனைகளை சோதனைகளை நாம் மாட்டிக்கொள்ளும் போது இந்த ஜெப ஐக்கியத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கிற அந்த ஜெபங்கள் நம்மை பலப்படுத்துகிறது. அல்லேலூயா. அது என்னுடைய கண்கூடான ஒரு சாட்சி. குடும்பத்தில சரி, அல்லது ஊழியத்துல சரி, அல்லது சரீர பலவீனங்கள் காரியங்களும் சரி, மும்முனை தாக்குதலை போல ஒவ்வொரு விதத்தில் இருக்கிறது. ஆனால் மறுபடியும் நம்மை தூக்கி நிறுத்துவது இந்த ஜெப ஐக்கியம். அல்லேலூயா. இரண்டாவதாக ஒவ்வொரு மாதமும் நடக்கிற ஜெப கூடுகை, இந்த கூடுகை மூலமாக நல்ல ஒரு குடும்ப ஐக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. நான் திருவொற்றியூர் பகுதியிலிருந்து இந்த பகுதியில் நடக்கிறதான அருமையான சகோதரருடைய இந்த கூடுகைக்கு வரும்போது வந்துட்டு திரும்பி வீட்டுக்கு போது பதினோரு மணி ஆயிடும். ஆனால் என்னை இந்த ஸ்டேஷன்ல இருந்து வண்டியில கூட்டு வருவது, முடிந்தவர்களை கொண்டு போய் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல விடுவது, இதெல்லாம் நல்ல ஒரு அன்பு ஐக்கியம். இன்னும் அநேக காரியங்களை சொல்ல முடியும். கூட பிறந்தவர்கள் சொந்த பந்தம் இருந்தாலும் கூட இந்த நாட்களிலே திருமணம் அப்படிப்பட்ட காரியங்களில வாட்ஸ்அப் மூலமாக ஒரு செய்தி அனுப்புவார்கள், வந்துருங்க, நம்ம போயிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் சாம் சொல்மன் அவருடைய திருமண மகன் திருமண காரியத்திற்கு வீட்டுக்கே வந்து இந்த துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்தாரு. செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் கூட ஒரு ஐக்கியம், ஒருவருக்கு ஒருவர் ஒரு ஐக்கியமாக இந்த குடும்பத்தில் இருக்கிற ஐக்கியத்தை காட்டிலும் கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த ஐக்கியத்தின் மூலமாக ஜெப சப்போர்ட் கிடைக்கிறது. ஏன்னா அநேக ஊழியங்கள் செய்வதற்கு நமக்கு ஜெப சப்போர்ட் தேவை. ஆகிய இதன் மூலமாய் பெற்ற நன்மை சோர்ந்து போகிற இடத்துலலாம் ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் என்னை தூக்கி நிறுத்துகிறார். தொடர்ந்து ஓடக்கூடிய ஊழியத்தின் பாதையில வேண்டிய கிருபைகளை கர்த்தர் இதன் மூலமாக தருகிறார். இந்த குடும்ப ஐக்கியத்தை நாம் பார்க்க முடியுது. இந்த குடும்ப ஐக்கியத்துல ஒரே ஒரு ஆலோசனை நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த கான்ஃபரன்ஸ் கால்ல நம்ம வீட்டுல கூட்டம் வைக்கும் போது நாம் முடிந்த வரைக்கும் நாம் நம்முடைய சொந்தக்காரர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் அல்லது நம்முடைய நண்பர்கள் ஒரே ஒரு ஆத்மாவது நாம் கொண்டு வர பிரயாசப்பட வேண்டும். அது ரெண்டாவதாக இந்த ஜெப கூட்டத்தை நடத்துகிறவர்கள் முக்கியமாக இந்த சாப்பாடு காரியங்கள் நாம் முடிந்த வரைக்கும் சீக்கிரம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு அவர்கள் அந்த ஜெபத்துல அமர்ந்திருக்க வேண்டும். நேர அளவில் அதை கவனிப்பதற்காக அங்கே மாத்தாள் ஓடி ஓடி அங்க வீட்டுக்காரங்க சேர்ந்த போல வந்த ஊழியர்களை ஒவ்வொரு கவனிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது முடிந்தவரை சீக்கிரமாக நாம் முயற்சி செய்தால் நாம் செய்யலாம். மூன்றாவதாக நூறாவது நாள் கூட்டத்தில் அருமையான ஐயா மூலமாக ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை, இந்த ஆயிரமாவது கூட்டத்துக்கு நான் வருவேன். அல்லேலூயா. தீர்க்கதரிசி மூலமாக ஊழியர் மூலமாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு நிறைவேற்றினார். அல்லேலூயா. இந்த மனுஷனால் கூடாது, ஆனால் தேவனால் கூடும். அல்லேலூயா. அது எப்படி ஆகும்? விசுவாசிக்கிறவருக்கு எல்லாம் கூடும். யாரும் அன்றைக்கு உட்கார்ந்தாங்க, யாருமே நினைக்கல, நாங்களும் நினைக்கல ஆயிரம் அந்த நாள் இதை வெற்றிகரமா முடிப்போம் என்று. அது எப்படியானது? அது கர்த்தரால் ஆயிற்று. அல்லேலூயா. அநேக நன்மைகள் உண்டு. இதன் மூலமாக நம்முடைய ஒரே நோக்கம் இருக்கணும், அழிந்து போற ஆத்துமாக்கள் ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். நம்முடைய ஒரே நோக்கம் ஜெபம், சாட்சி, ஜீவனுள்ள சாட்சி வாழ்க்கை மூலமாய் எல்லாவற்றின் மூலமாக ஆண்டவர் பற்றி அறியாத ஜனங்களுக்கு கர்த்தரை குறித்து சொல்ல வேண்டும். கர்த்தருக்குள் கர்த்தரை நம்ம அவர்களை வழிநடத்த வேண்டும். கர்த்தர் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தர் நல்லவர். திருவொற்றியூர் பகுதியில ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஸ்டேட் ஓபன் ஸ்டேட் ஸ்பீக்கர். அவர் உண்மையாகவே என்னை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற ஒரு மூத்த சகோதரர். அவர் கோபமே வராது. நான் நிறைய சேட்டை பண்ணுவோம், ஆனா இது வரைக்கும் எனக்கு அந்த கோப முகத்தை அவர் காமிச்சதே கிடையாது. நல்ல ஒரு சகோதரர். கர்த்தர் நல்லா இது கூட நிறைய போ-, போதகர்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதான் சொல்றேன், நான் எழுபது போதகர்கள் எங்களால் கூப்பிட முடியல. அவங்க எங்களை எல்லாருமே அதிகமாக நேசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு கூட, அஹ், இந்த ஜெப ஆவிக்குரிய போராட்டங்களை ஜெப விண்ணப்பங்கள் என்ற ஒரு புத்தகத்தை அம்பேத்கர் கூட ரெண்டே ரெண்டே முக்கால் வருஷத்துல சட்டத்தை இயற்றிட்டார். ஒன்னே கால் வருஷமா எழுதினாங்க. எழுதுவேன், எல்லா ரெஃபரன்ஸ் எடுப்பேன், எடுத்துட்டு பார்த்தா அந்த வார்த்தைகள் எழுதணும். ஆறு தடவை எழுதி எழுதி வச்சுட்டு ஏழாவது வந்தா பிரஸ்ல கொடுத்தாங்க. அப்ப கர்த்தர் உண்மையாகவே இதை, அஹ், இது போல எழுதுவதற்கு எனக்கு ஊக்குவித்த பாஸ்டர் பெரம்பூர்ல வானத்தின் வாசல் என்ற ஒரு சபையை நடத்துகிற அண்ணன் முரளி அண்ணன் அவர்கள் ரயில்வே ரிட்டையர்ட் ஆகி, ரிட்டையர்ட், ரயில்வே வேலை ரிட்டையர்டு சாலமோன், இந்த கூடுகை நீங்க கொடுக்கிற ஜெப குறிப்புகளை நீங்க ஒரு புத்தகமா போடலாமே அப்படின்னு அண்ணன் தான் எனக்கு அது ஒரு உந்துதலா எனக்கு தெரியப்படுத்தினார். அப்போ முரளி அண்ணா என் அண்ணன் கூப்பிட்டு பழகினால ஒரு போதகர், அது அப்படியே எனக்கு வருகிறது. அதனால அண்ணனால தான் இதை நாங்கள் போட முற்பட்டோம். அது ஒன்னே கால் வருடமாக எழுதி கர்த்தர் உண்மையாகவே இதை நேர்த்தியால் இதை கொடுத்த, இதை வந்து நிறைய போதகர்கள் கொடுத்தேன். அது அவங்க போதகர் இல்லைங்களா, சில பேருக்கு ஒரு பத்து ரூபாய் நான் மேலே வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா யுவராஜ் பாஸ்டர் ஒரு நாற்பது நாள் பாஸ்டிங் போயிருச்சார். பட்டாபிராம இருக்கிற யுவராஜ் பாஸ்டர், பிரதர், இந்த குறிப்புகள் எல்லாமே எங்க சபையில ஒவ்வொன்றா நாங்க ஆஹ் வச்சு ஜெபிச்சோம். அவ்வளவு எங்களுக்கு நேர்த்தியா இருந்தது. அவர் அவரு எங்களுக்கு பூஸ்ட் கொடுத்தாரு. அடுத்தது இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி புக்கை போட்டு நாங்கள் இரண்டாவது வெளியீடு, இது முதல் வெளியீடு பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதை அச்சடித்தோம். இது இரண்டாவது பதிப்பு. அப்போ ஒரு சகோதரி இத இதை வந்து தலை தலை தலைக்காணி கீழே வச்சிருந்து ரெகுலரா ஜெப குறிப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவாங்க. இது என்ன பேட்டர்னா, ஒரு குறிப்பை வச்சு மெசேஜ் கொடுக்கலாம். இந்த கான்ஃபரன்ஸ் காலுக்காக மெசேஜ் இருபது நிமிஷம் கொடுக்கலாம் இல்லைங்களா, அதனுடைய அடிப்படையில ஜெப குறிப்பா இதை கர்த்தர் ரொம்ப நேர்த்தியா அழகா இதை வடிவமைக்க தேவன் கிருபை பாராட்டினார். இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா சொன்னாங்க. இது பெருமைன்னு எடுத்துக்காதீங்க. இந்த கிறிஸ்துவ சொன்ன நான் பெருமை இதுன்னா அப்படியே ஒரு ஏதோ ஒண்ணு பவுல் சொல்றான், நிச்சயம் நான் பின்பற்றது போல அந்த தைரியத்தை உண்டாக்கணும். இன்னும் புழு பூச்சி புழுன்னு இந்த அவர் வர போறாரு, நம்ம போக போறோம். அதனால இது நான் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல, இந்த வார்த்தைகள் எல்லாமே ஜீவனுள்ள வார்த்தைகள். ஒரு வார்த்தை நம்ம பேசுற வார்த்தையே இருக்காது, எல்லாமே வசனம் தான். அப்ப கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை கொடுத்து இந்த புத்தகமாய் வெளியிட தேவன் தான் கிருபை பாராட்டினார். இது போல நிறைய சாட்சிகள் சொல்லலாம். ஆஹ் அதனால இது இந்த புத்தகத்தை குறித்து நான் சொல்வதை விட முரளி அண்ணன் வந்து ஒரு ஐந்து நிமிடம் பகிர்ந்து கொள்வார். சத்தம் ஒரு ஏழு நிமிடம்.